அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். ஜூன் பதினான்காம் தேதி நம்முடைய மதசார்பின்மை காப்போம் பேரணி நடைபெறவுள்ளது. முப்பத்தி ஓராம் தேதி மே மாதம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த இப்பேரணியை தவிர்க்க முடியாத காரணங்களால் ஜூன் பதினான்காம் தேதி தள்ளி வைத்திருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்களின் ஆணைக்கு இணங்க வருகிற ஜூன் பதினாலு மாபெரும் மதசார்பினை மக்கள் மதசார்பினை காப்போம் பேரணி நடைபெற உள்ளது. திருச்சியில் ஒட்டுமொத்த இந்திய தேசமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஜூன் பதினாலு ஒட்டுமொத்த சிறுத்தையும் களத்தில் நிற்கும் களமாடக்கூடிய கள போராளிகளும் இளம் சிறுத்தைகளும் தவறாமல் கலந்து கொண்டு குடும்ப உறவுகளோடு கலந்து கொண்டு இந்த பேரணியை வெற்றி பேரணியாக அமைத்திட உழைத்திடுவோம். களத்தில் களமாடக்கூடிய கள போராளிகளுடன் இருந்து இணைந்து ஒட்டுமொத்த சிறுத்தைகளையும் ஒன்று திரட்டி தமிழகம் மட்டுமின்றி இந்திய தேசமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு வக்பு வாரிய எதிர்ப்பு சட்டத்தை திருத்த கோரி மாபெரும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த பேரணியாக இது அமையும். அமைவதற்கு ஒட்டுமொத்த சிறுத்தைகளும் முழு முயற்சியோடு இந்த பேரணியில் கலந்து கொண்டு வெற்றி பேரணியாகவும் வரலாற்று பேரணியாகவும் எழுச்சி தமிழரின் கரங்கள் வலுப்படும் பேரணியாகவும் இந்த பேரணி நடைபெறும். ஒட்டுமொத்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கைக்கூலி சங் பரிவார் கும்பல் அனைவருக்கும் இந்த பேரணியின் எழுச்சி பேரணியாக அமையும். எதிர்ப்புவாதத்திற்கும் சாதியவாதத்திற்கும் மதவாதத்திற்கும் இந்த பேரணி சவுக்கடி கொடுக்கும். இதை விரைவில் இந்திய தேசமே திரும்பி பார்க்கும். தேசங்காப்போம் மாநாடு மிகப்பெரிய வரலாற்று மா மாநாடாகவும் தேசங்காப்போம் பேரணி மிகப்பெரிய பேரணியாகவும் நடைபெற்றது. ஒட்டுமொத்த தாய் சிறுத்தைகளும் விடுதலை சிறுத்தைகளும் இளம் சிறுத்தைகளும் களங்காணும் சிறுத்தைகளும் தொடர்ந்து இந்த போராட்ட களத்திலே போராடி கொண்டு இருப்போம். ஓய்வில்லாமல் அண்ணன் எழுச்சி தமிழ் கரங்களை வலுப்படுத்திடுவோம். கொள்கை முழங்க கோட்பாட்டுடன் களத்தில் களமாடிடுவோம். ஜெய் பீம். வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் எழுச்சி தமிழர், ஓங்குக அண்ணன் எழுச்சி தமிழர் புகழ். நன்றி.